வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித வாராந்திர ஜாதகம். இந்த மே மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு தேதி எண் 7, 8, 9க்குரிய வாராந்திர ஜாதக பலனை பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் 7, 16 அல்லது 25ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 7ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 7இன் மக்கள் தங்கள் ஆன்மீக தேவைகளை நோக்கி செல்வார்கள். இந்த மக்கள் தங்கள் ஆன்மீக நோக்கங்கள் தொடர்பான பயணங்களில் இந்த வாரத்தில் அதிகமாக ஈடுபடுவார்கள் மற்றும் அத்தகைய பயணம் இவர்களுக்கு அதிக நன்மைகளை வழங்கக்கூடும். மேலும் இந்த பிறப்பு எண் 7இன் மக்கள் தங்களுக்குள் அனைத்து தொழில் கற்று அது சார்ந்த சுற்றுத்திறன்களையும் பெற்றிருப்பார்கள் மற்றும் அதை அடைய முடியாததை ஆராய முயற்சியில் ஈடுபடுவார்கள். மேலும் பிறப்பு எண் 7இன் மக்கள் தங்களுக்குள் அனைத்து வகையான ஆன்மீக திறன்களையும் பெற்றிருப்பார்கள் மற்றும் அதையே தங்களது முக்கிய குறிக்கோளாக கொண்டு ஆராய்ச்சி செய்ய முயற்சி செய்வார்கள். பிறப்பு எண் 7இன் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்பொழுது தங்கள் காதலர் அல்லது காதலியுடனான உணர்வில் குறைந்த ஈடுபாடு உருவாகி இருப்பார்கள். இதன் விளைவாக இவர்களுக்குள் மகிழ்ச்சி குறையும். மேலும் தங்கள் துணையுடன் கருத்து புரிதல், அன்பு புரிதல் இல்லாமையால் குறைபாடு உருவாகும் தன்மை இருக்கிறது. ஆகவே குடும்பத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் உங்கள் துணையுடன் நீங்கள் நல்ல உறவை பேணுவதில் சில தேவையற்ற தொந்தரவை ஏற்படுத்தக்கூடிய சூழலில் நீங்கள் செயல்படுவீர்கள். அதனால் நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மிகவும் ஒதுங்கி ஆன்மீக போக்களை தேடுவதில் அதிகம் நாட்டம் கொண்டு ஈடுபடுவீர்கள். அதை விடுத்து அவருடன் அன்பு கலந்து பேசி குடும்பத்தை செழிக்க பாடுபடுங்கள். பிறப்பு எண் 7இன் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது தங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவதில் சில குறைபாடுகளை இவர்கள் சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக தங்கள் கல்வியில் உள்ள செயல்திறனில் சற்று பின்னடைவு ஏற்படும் சூழலும் இருக்கிறது. இந்த வாரத்தில் இவர்கள் சட்டம் மற்றும் மேலாண்மை போன்ற தொழில்முறை படிப்புகளை நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆனால் நீங்கள் இந்த பாடங்களில் நிபுணத்துவம் பெற முடியாமல் சூழலும் மற்றும் அது சார்ந்து உங்களிடம் ஈடுபாடு அற்ற விலகல் காரணமாக நல்ல பலன் சார்ந்த முடிவுகளை உங்களால் அடைய முடியாது. ஆகவே உன்னிப்பாக கவனமுடன் உங்களுக்கு பிடித்த கல்வியை கற்க வேண்டிய சூழல் இருக்கிறது. பிறப்பு எண் 7இன் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த காலப்பகுதியில் இந்த பிறப்பின் 7இன் மக்கள் அதிக வேலை அழுத்தம் பெற்று வாழ்வார்கள்.
இக்காலத்தில் இவர்கள் உழைக்கும் கடின உழைப்புக்கு தேவையான அங்கீகாரத்தை பெற முடியாமல் போகலாம். இந்த வாரத்தில் இவர்களின் மேலதிகாரிகள் இவர்கள் வேலையை மதிப்பதில்லை. மதிக்காத லெவலில் அவர் ஒருமுகமாக செயல்படலாம். இது இவர்களுக்கு மன தொந்தரவை ஏற்படுத்தும். பிறப்பு எண் 7 கூடிய மக்கள் தங்கள் வணிகத்தில் இருந்தால் இவர்களின் போட்டியாளர்களிடமிருந்து கடைசி நிமிட சவால்களை எதிர்கொள்வது இவர்களுக்கு சாத்தியமாகும். கவனமுடன் இருந்து எச்சரிக்கையாக இருந்து அதில் வெற்றி பெற வேண்டும். பிறப்பு எண் 7 மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது உடல் தகுதி மற்றும் மனம் இந்த வாரம் நல்லதொரு நிலையில் இல்லாமல் இருப்பதால் பிறப்பு எண் 7 மக்களுக்கு சீரான உணவு இல்லாததாலும் சரியான நேரத்தில் உணவை உட்கொள்ளாததாலும் செரிமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஆளாகலாம். ஆகவே சற்று தங்களுடைய உணவில் கட்டுப்பாடுடனும் சுய ஒழுக்கத்துடனும் நீங்கள் செயல்பட வேண்டும். அதனால் உங்களுடைய தேக ஆரோக்கியமாக இருக்கும். மற்றும் பரிகாரம் என்பது விநாயகப் பெருமானை வணங்கி வாருங்கள், யாவும் உங்களுக்கு நலமாகும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் 8, 17 அல்லது 26ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 8ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 8 மக்கள் அதிக அர்ப்பணிப்புடனும் விழிப்புடனும் எதிலும் ஒட்டிக்கொள்வார்கள். மேலும் இந்த வாரத்தில் எப்போதும் ஒரே மாதிரியாக நிலையில் நீங்கள் இருக்க வேண்டிய சூழலும் இருக்கிறது. இந்த பிறப்பு எண் 8 மக்கள் புதிய தொழில் வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருப்பார்கள் எப்பொழுதும். இது இவர்களுக்கு ஒரு திருப்தி அளிக்கும் பொழுதுபோக்காகவும் இருக்கும் சில நேரங்களில், மற்றும் இவர்களுடைய விருப்பங்களை அது நிறைவேற்றும். மேலும் இந்த பிறப்பு எண் 8 மக்கள் தங்கள் வாழ்க்கையில் நீண்டகால வளர்ச்சியை பற்றி மேலும் எப்பொழுதும் சிந்தனையில் இருப்பார்கள். பிறப்பின் 8 மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்போது தங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பில் பற்றாக்குறை ஏற்படுத்தி இவர்கள் வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. இதனால் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் சரியான கருத்து புரிதல் இல்லாததால் குடும்பத்தில் விலகலும் பிரிவும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. பிறப்பின் 8 மக்கள் தங்கள் உறவில் பரஸ்பர பிணைப்பு இல்லாததை உணர்வார்கள் இந்த நேரத்தில். இதன் காரணமாக இவர்கள் தங்கள் பங்கில் சில நல் முறையில் கருத்துக்கள் மூலம் சரி செய்தல் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். பிறப்பின் 8 மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும் பொழுது இவர்கள் பொறியியல் மற்றும் ஏரோநாட்டிக்ஸ் போன்ற படிப்பை தொடர்ந்தால் செயல்திறன் மற்றும் அந்த படிப்புகளை பொறுத்து இவர்களின் திறமைகளை செயல்படுத்துவதில் சில இடை நிறுத்தங்களை இவர்கள் சந்திக்க நேரிடும். மேலும் இவர்கள் படிப்பிலும் கல்வி கற்றலும் மேலே வருவதற்கு தங்கள் செயல்திறனை கடுமையாக இவர்கள் படித்து காட்டுவதற்கு அதற்கு தகுந்த வழிமுறைகளை இவர்கள் மதிப்பீடு செய்வது அவசியமாக இருக்கிறது. பிறப்பு எண் 8 மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது வேலை சம்பந்தமாக சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளிடமிருந்து சில பிரச்சனைகளை இவர்கள் சந்திக்க நேரிடலாம். இதன் காரணமாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் மதிப்புமிக்க வாய்ப்புகளை இவர்கள் சில நேரங்களில் இழக்க நேரிடும்.
வணிகத்தில் இந்த பிறப்பு எண் 8இன் மக்கள் இருந்தால் வணிக வருவாயில் இவர்கள் காணக்கூடிய ஒரு மந்தமான வியாபார நடைமுறை செயல்திறனால் லாபம் மிதமாக இருக்கலாம் மற்றும் அதை இவர்கள் எதிர்பார்க்கப்படும் லாப வரம்பில் இருக்காது. சற்று குறைவாக இவர்கள் லாபம் அடைய முடியும். பிறப்பு எண் 8இன் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் இவர்கள் கால்கள் மற்றும் முதுகில் வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் தங்களின் மன அழுத்தம் காரணமாக இவர்கள் தங்களை தாங்களே கஷ்டப்படுத்தாமல் இருப்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக செயல்பட வேண்டும். தியானம், யோகா செய்வது இவர்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். முடிந்தவரை சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து நலமுடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தில் 9, 18, 27ஆம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் 9ஆக இருக்கும். இந்த பிறப்பு எண் 9இன் மக்கள் தங்கள் வளர்ச்சியை மேம்படுத்துவதில் ஆர்வமாக இருப்பார்கள். மேலும் அதற்காக தொடர்ந்து பணியாற்றவும் செய்வார்கள். இவர் சொத்துக்களை வாங்குவதிலும் தங்கள் சொத்துக்களை மேம்படுத்துவதிலும் முதலீடு செய்வதிலும் இவர்கள் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழலாக இந்த வாரம் இருக்கிறது. இந்த பிறப்பு எண் 9இன் மக்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களுடன் நல்ல உறவுக்காக இயங்குவார்கள். அதை கட்டி எழுப்ப முயல்வார்கள். இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை காட்ட வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். பிறப்பு எண் 8இன் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது தங்கள் வாழ்க்கை துணையுடனான காதல் உறவில் சில ஈகோ பிரச்சனைகள் இவர்களுக்கு சாத்தியமாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் இதன் காரணமாக தங்களின் காதல் உறவு காணாமல் போகவும் வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக தங்களால் தங்கள் துணையுடைய நல்ல புரிதலை பெற முடியாமல் சிரமப்படுவீர்கள். தம்பதிகளிடம் பரஸ்பர நல்லுறவை வளர்த்து கொள்ள அதிக முயற்சிகள் தேவைப்படுகிறது என்பதை உணர்ந்து தாங்கள் அதற்கு தகுந்தவாறு செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. பிறப்பு எண் 9 மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் படிப்பில் தங்களின் புத்திசாலித்தனத்தை காட்ட முடியாமல் போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மேலும் இதனால் உங்களின் கல்வியில் உங்களால் முன்னேற முடியாத நிலை ஏற்படலாம். நீங்கள் கற்றுக்கொண்டதை முக்கியமான நேரத்தில் நீங்கள் மறந்துவிடவும் கூடும். நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் போன்ற படிப்புகளில் களத்தை நீங்கள் தொடரலாம். அதே நேரத்தில் மேற்கூறிய களங்களை பொறுத்தவரையில் நீங்கள் உத்திகளின் உங்களின் படிப்பில் அக்கறையின்றி செயல்பட்டால் இதிலும் உங்கள் கல்வியில் முன்னேற்றமின்மையை எதிர்கொள்ளக்கூடும். ஆகவே எந்த படிப்பில் படித்தாலும் கல்வியில் அக்கறையுடனும் நேர்மையுடனும் மனம் ஈடுபாட்டுடன் படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பிறப்பு எண் 9 மக்களுடைய தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் உங்கள் வேலை மற்றும் வேலை அழுத்தம் காரணமாக நீங்கள் தவறுகளை சில நேரங்களில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களின் வேலையில் ஒரு நிலைத்த தன்மையை பராமரிக்க நீங்கள் திட்டமிட வேண்டியது இருக்கிறது என்பதை உணர வேண்டும். பிறப்பு எண் 8 மக்களிடம் வேலை சார்ந்த திட்டமிடல் மற்றும் நிபுணத்துவம் இல்லாததால் வியாபாரம் குறைவாக இருக்கிறது. பிறப்பு எண் 9 மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரம் உங்களுக்கு கடுமையான தலைவலி, மன அழுத்தம் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் சில நேரங்களில் உயர் ரத்த அழுத்தத்திற்கு ஆளாகலாம். தங்களின் உடற்தகுதியை பராமரிக்க நீங்கள் தியானம், யோகா செய்வது அவசியம். அதுவும் இல்லாமல் நல்லதொரு மருத்துவரை அணுகி அவரிடம் ஆலோசனை பெற்று அதற்குண்டான பரிகாரத்தை செயல்படுங்கள். முடிந்தவரை செவ்வாய்கிரகத்தை சாந்தப்படுத்த முருகப்பெருமானை வழிபடுங்கள். சண்முக கவசத்தை பாராயணம் செய்யுங்கள். தங்களுடைய தேக நலன் மேம்படும். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமோந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.